வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸோட சேனல் மூலிமா பார்க்குற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா பதினோரு ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ் ரோடு தாழையூத்துங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பைபாஸ் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்ரு இந்த இடத்துக்கு. தார் ரோடு பேஸ் பூமி, பதினோரு ஏக்கரு எம்டி பூமி தான். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமி. இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது வந்து ஒரு அருமையான பூமி. ஏன்னா பக்கத்தில் எல்லாம் இண்டஸ்ட்ரியல் இருக்குது. அதே போல் மா இது போல் தோப்பு பண்ணுறதுக்கு நல்ல இடம். மொத்தம் பதினோரு ஏக்கரு. இதோட விலை ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பாலாறு பொருந்தலாறு அப்படிங்கிற பாசன திட்டமும் இதுக்கு இருக்குது. இது வந்து வாய்க்கால் பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குது. இதான் வாய்க்கால். பாலாறு பொருந்தலாறு பாசன திட்டத்தில் இது இருக்குது. மொத்த ஏரியா பதினோரு ஏக்கர். இதோட விலை முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.